ஹே ஃபெலோஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மீண்டும் நானே Man with no past. நீ நம்ம சேனலில் பார்க்க போகிற படம் மேன் வித் நோ பாஸ்ட். இந்த படம் பார்க்குறதுக்கு தனுஷ் அவர்கள் நடித்த அனேகன் படத்துடைய கான்செப்ட் மாதிரியே தான் இருக்கும். வேறு காலகட்டத்தில் நடக்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ரிலீஸ் ஆன இது ஒரு சூப்பரான ஒரு படம் தான். ஓகே, இப்போ நம்ம கதைக்குள்ளே போவோம். ஆரம்பத்திலேயே படத்தோட டைட்டில் போட்டே ஆரம்பிச்சிடுறாங்க, மேன் வித் நோ பாஸ்ட்டுன்னு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு ஃப்ரான்ஸில் போர் நடந்துக்கிட்டு இருக்குன்னு காமிக்கிறாங்க. இதில் வர முக்கியமான கேரக்டர் எல்லாமே திரும்பவும் வரும் வெவ்வேறு காலகட்டத்தில். பிரான்ஸ் படை கொஞ்சம் மக்களை கைது பண்ணி வச்சுக்கிட்டு அவன் எங்கே ஒளிஞ்சிட்டு இருக்கான், அவனை வழியில் வர சொல்ல அப்படின்ற மாதிரி அந்த கைதி கிட்ட சொல்கிறான். அந்த நேரம் பார்த்து ஒரு அம்மா வந்து இங்கே யாரும் ஒளிஞ்சிக்கிட்டாலாம் இல்லை, அவங்கள விட்டுருங்க அப்படின்னு அதிகாரிங்கிட்ட சொல்கிறாங்க. அதிகாரியும் அதை கேட்டுட்டு போகிறாரு. இங்கே ஒருத்தன் ஒளிஞ்சிருந்து பிரான்ஸ் படம் மீது பாம்பு போடுறான். ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. அதில் அதிகாரிங்க கிளம்பி போகும்போது இவனை பார்த்துட்டு குட் பை ரைடர் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. ரைடர் இந்த பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. ரைடர் ஒவ்வொருத்தராக ஷூட் பண்ணிட்டு போகிறான். இவனுக்கு குண்டடிப்படுது. சடனாக கண் முழிச்சு எழுந்து உட்காந்து சுயநினைவுக்கு வராரு. ஜன்னல் வழியாக பார்க்குறாரு. ப்ரெசன்ட் டே. பர்ஸில் இருக்கிற பணத்தை எடுத்து பார்த்துட்டு பேக்கும் செக் பண்ணுறாரு. உள்ள ஒரு கன் இருக்குது. அதையும் எடுத்து பார்த்து யோசிக்கிறார். அங்கே இருக்கிற கீயை எடுத்துக்கிட்டு கீழே ரிசப்ஷனுக்கு போகிறாரு. ரிசப்ஷனில் செக் அவுட் பண்ணணும்னு சொல்லிட்டு ரூம் கீயை கொடுக்குறாரு. அவரும் அதை வாங்கி ரிஜிஸ்டர் நோட்டை பார்க்குறாரு. இவர் பேரையும் சொல்கிறாரு. சடனாக கனவுல வந்த அந்த கலவரம் நடந்துச்சு இல்லையா, அது ஞாபகத்துக்கு வருது. அதில் அதிகாரி வண்டியில் போகும்போது குட் பை ரைடர்னு சொல்லிட்டு போனதை நினச்சி பார்க்குறாரு. வெளியில் வந்து அங்கே இருக்கிற பைக்கை பார்க்குறாரு. அந்த பைக்குக்கான கீ இவர்கிட்ட இருக்கிறத நினச்சி சிரிச்சிட்டே பைக்கை எடுத்துகிட்டு போகிறாரு. பொழுதும் விடியுது. எஸ்ஜி சன்பான் குரூப் அப்படின்னு ஒரு பில்டிங்கை காமிக்கிறாங்க. ரெண்டு பேர் உள்ள பேசிட்டே வராங்க. இவங்க யாருன்னு தெரியுதா? கனவுல பிரான்ஸ் படை அதிகாரிகளை பைக்கில் போயிட்டு இருந்தாங்களே, பை பை ரைடர்னு சொல்லிட்டு அவங்க தான் இவங்க. ரைடர் பைக் எடுத்துட்டு வந்துட்டு இருக்கான். திடீர்னு நைட் டைமில் கார் சேசிங் நடக்குது. அதில் ஒரு சின்ன பொண்ணு இருக்குது. இதெல்லாம் திடீர்னு இவருக்கு வந்து நினைவுக்கு வந்துட்டு போகுது. சடனாக பார்த்தா ஏதோ ஒரு ரெஸ்டாரண்ட் பக்கம் இவருடைய பைக் நிற்குது. இவரும் உள்ளே போய் காஃபி ஆர்டர் போட்டு சைலண்ட்டாக இருக்கிறாரு. ரெஸ்டாரண்ட் ஓனர் அம்மா இவரை பார்த்துட்டு are you okay அப்படின்னு கேட்குறாங்க. இவரும் அதுக்கு பதில் சொல்கிறாங்க. அப்போ அங்கே ஒரு பொண்ணு இருக்கிறத பார்க்குறான். அந்த பொண்ணு இவனை எங்கேயோ பார்த்த ஒரு ஞாபகம். இவங்க எல்லாமே அந்த கனவுல வந்தவங்க தான். அந்த நேரம் பார்த்து பார் உள்ள மூணு பேர் வராங்க. அதில் ஒருத்தன் பிரான்ஸ் போர் படையில் அந்த அதிகாரிகளுக்கு கூட இருந்தாலும் அவன் தான். அவன் இங்கே வரி வசூல் பண்ண வந்திருப்பான் போல. பீர் கொடுத்தாங்க, வாங்கி குடிச்சிட்டு பணத்தை வாங்கிட்டு இவனை பற்றி விசாரிக்கிறாங்க. அதுக்கு ஹீரோ ரைடர்னு சொல்லி பழைய நினைவுகளை காமிக்கிறாங்க. ரைடரும் வந்தவங்களை பற்றி விசாரிக்கிறாரு. அவன் கனவுல வந்த சின்ன பொண்ணை காரில் கடத்திட்டு போகிறத பற்றி சொல்கிறான். சடனாக உள்ள ஆளுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. திடீர்னு இந்த அம்மா திரும்பி பார்க்கும்போது ரைடரை காணோம். ரைடர் வெளியே வரும்போது திடீர்னு வேற ஒரு கனவு அவன் ஞாபகத்துக்கு வருது. நூற்றி எண்பது ஏடி ரோமன் காலகட்டத்தில் நடந்த நினைவு. பார்ல இருந்த பொண்ணும் அவ கூட ஒரு சின்ன பொண்ணும் குற்றம் சாட்டப்பட்டு நிற்கிறாங்க. சன் பான் குரூப்ல இருந்த அந்த பெரியவரும் இன்னொருத்தவங்களும் இங்கேயும் இருக்கிறாங்க. இங்கேயும் ஒரு பெண்மணி வந்து இவங்களுக்கு தண்டனையை நிறைவேற்றுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அவங்க முகத்தை காமிக்கல. அந்த பெரியவர் கேட்குறாரு, யாராவது இந்த பொண்ணுக்காக சண்டை போட வரீங்களான்னு. இங்கேயும் ரைடர் நான் இருக்கேன்னு சொல்லிட்டு சண்டை போட வராரு. அதோட அந்த சீன் கட் ஆகுது.
பாரில் வரி வசூல் பண்ண வந்த ஆள் இங்கேயும் வந்து என்னை எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்குறான். அதே நேரம் பார்த்து போலீஸ்காரரும் அங்கே வராரு. எல்லாரும் அங்கேருந்து போகிறாங்க. பார் ஓனர் ரைடரை இங்கேயே தங்கிக்க சொல்கிறாங்க. மறுபடியும் அவன் அந்த கனவையை நினச்சி பார்க்குறான். அதில் சண்டை போட ரைடர் ரெடி ஆகிட்டான். பட் கனவுல இருந்து முழிச்சு டேபிள் இருந்த புக்கை எடுத்து பார்க்குறான். அங்கே அந்த பெரிய ஒரு ஃபோட்டோ இருக்குது. காரில் பிஸ்னஸ் விஷயமா ஒருத்தர் கூட பேசிக்கிட்டு போகிறாரு பெரியவர். அடுத்த சீனில் இவர் அடியாள் இதை பற்றி பேசிட்டு கோபமாக வர்றாரு. ரைடரும் அவர் பில்டிங் முன்னாடி நின்று பெரியவரை பார்க்குறாரு. மறுபடியும் அந்த கனவை நினச்சி பார்க்குறாரு. அதில் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. அதில் ரைடர் வின் பண்ணுறாரு. பில்டிங்ல இருந்து வெளியே வந்த ஒருத்தன் பார்க்குறான். திரும்பவும் ரைடருக்கு அந்த சண்டை நினைவுக்கு வருது. அதில் திரும்பவும் அடுத்த ரவுண்டில் சண்டை போடுறாங்க. பெரியவர் கூட இருந்த ஆளுங்களும் ரைடர் கூட சண்டை போடுறாங்க. ரைடருக்கு வெட்டு விழுது. மறுபடியும் கனவுல இருந்து வெளியே வராரு. இவரையும் ஃபாலோ பண்ணிட்டு போறாரு. இதையெல்லாம் போலீஸ் ஆஃபீஸர் நோட் பண்ணுறாரு தூரத்துல இருந்து. ரைடர் பாருக்கு வராரு. பொண்ணுக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. தற்செயலாக நியூஸ் பேப்பரை பார்க்குறாங்க. ஒரு சின்ன பொண்ணு காணோம் அப்படின்னு நியூஸ் அதில் போட்டிருக்கு. இந்த பொண்ணு தான் இவருடைய கனவுல அடிக்கடி ஒரு பொண்ணு காணாமல் போகும்னு சொல்லி வரும்ல, அந்த பொண்ணு தான் அந்த பொண்ணு. அடுத்த ஷாட்டில் பெரியவரும் அவர் ஆளுங்களும் பேசிக்கிட்டு வராங்க. காரில் முன்னாடி பிஸ்னஸ் மேன் கூட பேசிட்டு வந்தாங்களே, அவங்களுடைய பொண்ணை தான் இப்போ கடத்துறதுக்காக பிளான் பண்ணிட்டு வராங்க. பாருக்கு டிடெக்டிவ் ஆஃபீஸர் வராரு. ரைடர் இவர் வந்ததை பார்த்துட்டு அவரும் நைஸாக கிளம்பி போகிறாரு. டிடெக்டிவ் ஆஃபீஸர் வந்ததே ரைடரோட ஃபிங்கர் பிரிண்ட் எடுக்கிறதுக்காகத்தான். அடுத்த சீனில் அந்த டிடெக்டிவ் ஆஃபீஸரை காமிக்கிறாங்க. நேராக ரைடர் உள்ளே வந்து டிடெக்டிவ் ஆஃபீஸர்கிட்ட சண்டை போடுறாரு. நோட்டீஸ் போர்டில் இந்த வில்லனுடைய ஆளுங்க ஃபோட்டோஸ், வில்லனுடைய ஃபோட்டோஸ் இருக்கிறதெல்லாம் பார்க்குறாரு. பேசி முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. பார் ஓனர் அம்மா இவனை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து உள்ளே போய் பேச சொல்கிறாங்க. உள்ளே ஒரு வயசான அம்மா ரைடர்கிட்ட பேசுகிறாங்க. இவனும் இவனுக்கு வர அந்த நிகழ்வை பற்றி சொல்கிறான். பேசிட்டு இருக்கும்போது சடனாக திரும்பி பார்க்கும்போது அந்த பாட்டிமாவை காணும். இவனும் தேடி பார்க்குறான், அங்கே யாருமே இல்லை. இவனும் வெளியே வந்து உள்ளே நடந்த விஷயத்த சொல்கிறான். சொல்லும்போது திடீர்னு ஒரு நிகழ்வு, அதில் பொண்ணை கடத்தினவங்களுக்கும் யாருக்கோ கன் ஷூட் நடக்குது. அங்கே சீனை கட் பண்ணால் ரைடர் வில்லன் இருக்கிற இடத்துக்கு வரான். ஏன்னா முன்னாடியே ஒரு ஷாட்டில் வில்லனுடைய ஆளுங்க வந்து ரைடரை இந்த மாதிரி வர சொல்லி சொல்லியிருப்பாங்க. அதனால் இப்போ வந்திருக்கிறான். வந்து இவங்களுடைய பிளான் எல்லாம் அவனும் கேட்டுட்டு கடைசியாக யாரை கடத்த போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. அப்போ தான் தெரியுது இவன் கனவுல வந்த அதே சின்ன பொண்ணு தான். ரைடரும் அங்கேருந்து கிளம்புறான். அவனுக்கு மறுபடியும் ஒரு கனவு வருது. ராத்திரி நேரம் கையில் துப்பாக்கியோட எங்கேயோ போயிட்டு இருக்கான். அதில் அந்த பெரியவர் அவரோட ஆளுங்க எல்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு வாக்குவாதம் ஆகுது. பெரியவர் கன் எடுத்து அங்கே இருக்கிற ஒரு மூணு பேரை ஷூட் பண்ணிடுறாரு. இதை பார்த்துட்டு ரைடர் யாரையோ ஒருத்தரை ஷூட் பண்றாரு. உடனே ரியாலிட்டிக்கு வராரு ரைடர். பெரியவர் ஆஃபீஸில் அந்த சின்ன பொண்ணுடைய ஃபோட்டோஸை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. பழைய போஸ்ட் பேப்பரில் சீல் வச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு கவரை ஓப்பன் பண்ணி பார்க்குறாரு. உள்ள ஒரு பேப்பரில் it's never too late to do the right things அப்படின்னு எழுதியிருக்கு. அப்படின்னா சரியானதை செய்ய ஒருபோதும் காலதாமதம் செய்யாதே அப்படின்னு ஒரு வாசகம். இப்போ தான் கதையில் ஒரு பெரிய ட்விஸ்ட். பெரியவருக்கும் அவங்க ஆளுங்களும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஃபேஸ் தெரியாமல் ஒரு பெண்மணி வந்து அப்பப்போ வந்து ஒரு அறிவுரை மாதிரி சொல்லிட்டு போவாங்களே, அது யாருன்னா பார்ல இருக்கிற அந்த ஓனர் அம்மா தான். நீங்கள் நல்லா கவனிச்சிருந்தீங்கன்னா தெரியும், இந்த கதையும் சரி இந்த படத்தை பார்த்துட்டு இருக்கும்போதும் சரி, இப்போ இப்போ எந்தெந்த காலகட்டத்திலலாம் இந்த வில்லன் அவங்க ஹீரோயின் அந்த சின்ன பொண்ணு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்களோ அப்போல்லாம் முகம் தெரியாத அந்த அம்மா வருவாங்க, ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லிட்டு இருப்பாங்க.
இது மட்டும் இல்லை, கிளைமேக்ஸில் இன்னும் பெரிய ட்விஸ்டெல்லாம் இருக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் இந்த சண்டை நடக்குது சண்டை நடக்குதுன்னு இந்த மாதிரி வருது இல்லையா, அந்த சண்டையில் ஒரு கிளைமேக்ஸும் இருக்குது. அதில் யாரோ ஒருத்தர் வந்து இறந்துருவாங்க. அது யார் என்னன்னு நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உண்மையிலே படம் பார்க்குறதுக்கு வர்த்தான்னு கேட்டால் வர்த்துன்னு தான் சொல்லுவேன். நான் எனக்கு எந்த படம் பிடிக்குதோ அந்த படத்தை அப்படியே நான் எழுதி உங்களுக்கு அப்போஸ்ட் பண்ணுறேன். நீங்களும் அதை பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் சூப்பராக சொல்கிறேன். டைம் பாஸ் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு படம் தான். மீதியே படம் பார்த்து கிளைமேக்ஸ் அது என்ன ட்விஸ்ட் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, அப்புறம் ஷேரும் பண்ணிடுங்க, லைக்கும் பண்ணிடுங்க. Okay, bye bye. நான் நினைக்கிறேன் உங்களால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண முடியும்னு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?